இந்த ஏழரை சனியின் தாக்கம் 3ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறது அந்த அளவுக்கு ஒரு சாதகமான பெயர்ச்சி கிடையாது. கல்யாணம் ஆயிடுச்சு, 5 வருஷமாக குழந்தை இல்லை, 10 வருஷமாக குழந்தை இல்லை, இல்லை மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மருத்துவத்தோட உதவிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம் ஆயிரும். முதலாளிக்கே வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு இவங்க மூளை இப்போ வேலை செய்யும். ரிஷபராசிக்கு குரு இவங்கன்னு இல்லை, எல்லா கிரகமே இந்த வருஷம் பயிற்சி ஆகிற எல்லா கிரகமே சிறப்பாக இருக்குது. என்ன பிரச்சனைனாலும் நமக்கு சொத்து கிடச்சிரும், நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. என் வீடு இங்கே இருக்குங்க, ஆஃபீஸ் அங்கே இருக்குங்க, போயிட்டு வர்றதுக்கு 6 மணி நேரம் ஆகுதுங்க, நான் எங்கே டயர்ட் ஆயிடுவேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் நம்ம வீட்டுக்கு நியர்பை ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். இல்லைனா நம்ம வீடை மாற்றிக்கிட்டு அங்கே போகிற மாதிரி இருக்கலாம். ஏதேனும் ஒரு மாற்றம், ஒன்று நம்ம அங்கே போயிடுவோம், இல்லை தொழில் இங்கே அமைஞ்சிரும். அதே நேரத்தில் ராகு கேதுக்கள் 2 8ஆம் அச்சுக்களில் தான் வராங்க. இது வந்து நம்ம ரொம்ப சூப்பர்னு சொல்லிட முடியாது, இருந்தாலும் சில விஷயங்களுக்கு நன்மையை தந்தே தீருவாங்க. அதை நான் நேர்மறையாக பகிரங்கமாக சொல்கிற மாதிரியான தொழில் யாரெல்லாம் பண்ண முடியாதோ, நான் இந்த தொழில் தாங்க பண்ணுறேன் அப்படின்னு என்னால் காலரை மடிச்சு விட்டுட்டு சபையில் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட தொழில் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நல்ல இன்கம் தரப்பி. வெளிப்படையில் நான் டு பி ஃப்ராங்காக சொல்லணும்னா, அட்டமத்து சனி ஜென்ம சனி நடக்கிற 2 ராசிக்காரங்களுக்கு எந்த பயிற்சியும் ஓப்பனாக சொல்லணும்னா வேலை செய்யாது.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
Thiruvarul TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் yogi jeyaprakash அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம முந்தைய பதிவுகளில் வந்துட்டு இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் வந்து பொதுவாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பேசணும். இப்போ வந்து 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பேசலாம் சார்.
நிச்சயமா நிச்சயமா.
மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியும் ராகு கேது பயிற்சியும் என்ன மாதிரியான சுப பலன்கள் கொடுக்க போகுது சார்?
முதல்ல சுப பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாங்க, 11ஆம் இடத்துக்கு ராகு வர அப்படி ஆல்ரெடி இப்போ தான் இவங்க வெற்றிகரமாக ஏழரை சனிக்குள்ளே கால் எடுத்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
சரிங்களா? இந்த ஏழரை சனியின் தாக்கம் 3ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறது அந்த அளவுக்கு ஒரு சாதகமான பெயர்ச்சி கிடையாது.
ம்.
ஆனால் இந்த ராகு இருக்கார் பாருங்க, கவலைப்படாத அண்ணன் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் தான் இப்போ காப்பாற்றுற ஒரு பொசிஷனில் இருக்கார்.
ம்.
ஸோ இந்த ராகுவின் தயவால தான் மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு கோச்சார் ரீதியாக நன்மை. சரிங்களா?
ம்.
அப்படி என்ன கொடுத்துருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ல் இருக்கிற சனி என்னெல்லாம் விரயத்தை கொடுக்குறாரோ செலவாகுதுன்னு தெரிஞ்சிருச்சுங்க. செலவை நம்ம இப்படி பிரிச்சுக்கலாம். என் பாக்கெட்லேருந்து செலவு பண்ணுறது, கடனை வாங்கி செலவு பண்ணுறது. நீ கடனை வாங்கி செலவு பண்ணி கடனில் மாட்டிக்காத தம்பி, செலவுக்கு நான் காசு தரேன்னு ராகு கொடுப்பார். சரிங்களா?
ம்.
அப்போ வருமானத்தை கையில் கொடுக்கக்கூடிய ஒரு ராகு கேது பயிற்சி அது. அதில் குறிப்பாக வேலையே இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுப்பார். சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுப்பார்.
ம்.
எப்பவுமே ராகு கேதுக்குள்ள வந்து அந்நிய இடங்களை குறிக்கக்கூடிய கிரகங்கள்.
நான் ஊர்லேயே பிறந்தேன், ஊர்லேயே வளர்ந்தேன், ஊர்லேயே தொழில் பண்ணிக்கிட்டேன்னா ராகு கேதுக்கள் கண்டுக்க மாட்டாங்க. நான் ஊரில் பிறந்தேன், அங்கேருந்து சென்னை வந்து செட்டில் ஆகிட்டேன், பெங்களூர் போயிட்டேன் அப்படின்னா சரிவா நம்பாலாயிட்ட பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வருமான ஓட்டத்தை நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இடமாற்றங்கள் எது வந்தாலும் எடுத்துக்கோங்க.
ம்.
இந்த அடுத்த 1.5 வருஷம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களை தான் எதிர்நோக்கியிருப்பீங்க. அது இடமாற்றமாக இருக்கலாம், வீடு மாற்றமாக இருக்கலாம், இல்லை ஊரையே காலி பண்ணிட்டு கிளம்பிடலாம், அது அவங்கவுங்க பிரச்சனை. ஆனாலும் இடமாற்றங்கள் வரும், அதை எடுத்துக்கிறது நல்லது. இந்த சுப விரயங்களை நிறைய ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா குருவின் பார்வையில் அமர்ற, அப்போ அந்த நெகட்டிவிட்டிஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு அவரோட சுப காரகத்துவங்களை தான் அதிகப்படுத்தும் அப்படிங்க.
ம்.
ஸோ பண வருமானம் நல்லாயிருக்கும், அதை நல்லபடியாக செலவும் பண்ணுவீங்க. அந்த சுப செலவுகள் அதிகமாகும், ஊரை விட்டு வெளியில் போவீங்க. குறிப்பாக திருமணமே ஆகாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க யங்ஸ்டர்ஸுக்கெலாம் ஒரு நல்ல கல்யாணத்துக்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். இதில் முக்கியமான ஒரு நல்ல விஷயமா ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, 5 வருஷமாக குழந்தை இல்லை, 10 வருஷமாக குழந்தை இல்லை, இல்லை மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மருத்துவத்தோட உதவிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம் ஆயிரும். இது ஒன்று தான் இவங்களுக்கு சொல்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு இந்த குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சியில்.
ஓகே.
இப்போ குறிப்பாக குருவினால் ஏதாவது ஒரு 2 நன்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, இந்த காலகட்டம் நீண்ட நாளாக இந்த சொத்தை நான் விற்றுட்டுன்னு வச்சுங்களேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சிருவேன்.
ம்.
ஆனால் விற்கவே முடியலைங்க.
ம்.
நான் சும்மா இருக்கும்போதெல்லாம் 10 பேர் கேட்டான், இப்போ நான் விற்கணும்னு ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எவனுமே கேட்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிறவங்க விற்க முடியாத சொத்துக்கள்லாம் விற்றுடலாம். இது ஒரு நல்ல அற்புதமான அமைப்பு.
ம்.
யாருக்கிட்டையாவது நீண்ட நாளாக ஒரு உதவியை கேட்டுக்கிட்டே இருப்போம், ஆனால் அவங்க நமக்கு பண்ணாமல் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் கேட்காமலே உதவிகள் கிடைக்கும். இது ரெண்டுத்துக்கும் குரு வந்து சாதகமான அமைப்பில் இருக்கார்.
ம்.
ஸோ இது நல்ல அமைப்பு.
ஓகே. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது?
நீங்கள் முதல்ல ராகுவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு வராருங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு வேலை, ஒரு தொழில் அப்படின்னு ஒன்லியே அப்படியே கடவாளம் போட்ட மாதிரி அப்படியே போகிறவங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு சிலர், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஓகே, வருமானம் பரவாயில்லையா, நம்மளாம் வீடு கட்டிட்டோம், எப்படின்னா இந்த சம்பளத்தை வச்சு அங்கே சைடில் 2 தொழில் போய்கிட்டு இருக்கியா அப்படிம்பார்.
<laughs>
இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட பல் தொழில் செய்கிறவங்களாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே இப்போ ராகு வர்றார். அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு சைட் பிஸ்னஸை வந்து ஓப்பன் பண்ண வச்சிருவார், இல்லை சைடாக ஒரு ஓவர் இன்கம்மை வர வச்சிருவார்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை சூப்பராக இருக்குது. அதாவது உங்களுடைய உத்தியோகத்திற்கான வருமானத்திற்கான சோர்சஸை இவர் அதிகப்படுத்திடுவார். இது First point.
ம். ம்.
ரெண்டாவது, கடல் கடந்து வேலை பார்க்கறதுக்கான எல்லா அமைப்பையும் இவர் ஏற்படுத்தி கொடுத்துருவார்.
ம்.
மூணாவது, இப்போதான் அதாவது ஐன்ஸ்டீன் கூட அந்த அளவுக்கு யோசிப்பாரான்னு தெரியாது, தோல் எப்படி அடுத்த கட்டத்துக்கு தூக்குறது, முதலாளிக்கே வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு இவங்க மூளை இப்போ வேலை செய்யும். இதை வந்து இந்த ராகு கொடுத்துருவார்.
ம். ம்.
அப்படி ரெண்டில் இருக்கிற குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் என்னென்ன பண்ணிக்கிட்டு போட்டோம்பா, நான் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு 2ஆம் இடத்துல எப்பெல்லாம் குரு வராரோ, அதுவும் 8க்கு அதிபதி 2ல் வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்புங்க. கடல் கடந்து இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான வருமானம்.
2ஆம் இடம்ங்கிறது தான் நமக்கான எல்லா சுப நிகழ்வுகளையும், குடும்பம் சார்ந்த சுப நிகழ்வுகளையும் குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ 2ல் குரு வர்றதுங்கிறது எல்லா சுப நிகழ்வுகளையும் அப்படியே கொடுத்துட்டு போயிடும்.
ம்.
கல்யாணம் தடையாகிட்டு இருந்தது கொடுத்துரும், குழந்தை பாக்கியம் தடையாகிட்டு இருந்தது கொடுத்துரும், வீட்டு கடனை அடைக்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அதை கொடுத்துரும். ஸோ ஓவராலாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து ஒரு நல்ல சுப பலன்களை தரக்கூடிய அற்புதமான அமைப்பில் இருக்கார்.
ம்.
சரிங்களா?
ம்.
ரிஷபராசிக்கு குரு இவங்கன்னு இல்லை, எல்லா கிரகமே இந்த வருஷம் பயிற்சி ஆகிற எல்லா கிரகமே சிறப்பாக இருக்குது.
ஆஹா.
அது சனியில இருந்து இந்த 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 மூணு இந்த வருடத்தில் நடக்கிற எல்லா பெயர்ச்சிகளோட டாப்புன்னு சொல்லி ஒரு 2 ராசியை சொல்லலாம்.
ம். ம்.
அதில் முதல் ராசி இவங்க தான். சரிங்களா?
ஆஹா.
அதனால் நீங்கள் என்ன வேணால் போட்டுங்க, நான் ஒரு 4 டாட்டர் லைனை போட்டு விட்டுறேன், நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கிட்டு by Shani, by Rahu, by Guru நீங்கள் போட்டுங்க, எல்லாமே கிடைக்கும். சரி, கோச்சாரம் ரொம்ப <laughs> நல்லா இருக்கும்.
ஓகே. மானை தேனை பொன்மானை போட்டாலும் ரிஷபராசிக்காரர்கள் நல்லா இருக்க போறாங்க.
நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம், கண்ணை மூடிக்கிட்டு எல்லாமே நல்ல அமைப்பில் இருக்குது. சரிங்களா?
சரிங்க சார். அடுத்ததா வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பயிற்சியும் என்ன மாதிரியான நற்பலன்கள் தரப்போகுது?
மிதுனத்துக்கும் அதனை அடுத்ததாக ராகு குரு இந்த 2 கிரகங்கள் இருக்காங்க. இந்த 2 கிரகங்களுடைய தாக்கம் தான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே கேதுவோட இம்பாக்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்காதுங்க.
ம்.
சரி, இருந்தாலும் முதல்ல இந்த குருவை நம்ம பார்த்துருவோம். குரு வந்து அமர்ந்த இடம் சரியில்லை, ஆனால் பார்வையின் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிருவார்.
ம்.
அதனால் வாழ்வின் ஆதாரம்னு சொல்லக்கூடிய முதல் அமைப்பான கல்யாணம், ரெண்டாவது அமைப்பான குழந்தை, இது ரெண்டுத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு பலமான அமைப்புகளில் இந்த பெயர்ச்சி அவங்களுக்கு அமையுதுங்க.
ம்.
மூணாவதாக இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் ஏதாவது பிரச்சனை போய்கிட்டு இருந்ததுன்னா போகும்.
ம்.
போயிட்டு இருந்ததுன்னா இந்த பீரியட் குருவின் பார்வை இருக்கிறதுனால ஒன்று வழக்குகள் வெற்றி கிடைக்கும், இல்லை அப்பா மண்டையை போட்டு கண்டிப்பாக சொத்து பிரிக்க வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு, ஏன்னா உள்ள ராகு வரார், பிரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க.
ம்.
என்ன பிரச்சனைனாலும் நமக்கு சொத்து கிடைச்சிரும், நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. அதே போல் உயர்கல்வி வெளியூரில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணும்.
ம்.
அப்படியே இந்த பக்கம் ராகுவுக்கு வாங்க, 9ஆம் இடத்துல போய் ராகு அமர்றார். இவர் என்ன பண்ணுவார்னா எப்பவுமே அந்த உயிர் காரகத்துவத்தை கெடுத்து தான் நன்மையை செய்வார்.
ம்.
தகப்பனாரை டிஸ்டர்ப் பண்ணி தகப்பனாரால் என்ன கிடைக்கணுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாருங்க. அந்த தகப்பனாரோட பேர் கிடைக்கும், தகப்பனார் ஒரு நல்ல பதவியில் கௌரவ பதவியில் இருந்திருப்பார், அதுக்கு அடுத்து அந்த போஸ்ட் இவருக்கு கிடைக்கும், அப்பாவுக்கு அடுத்து அந்த சொத்து இவருக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சில நல்ல விஷயங்கள். அதே போல் ஜாபில் யாரெல்லாம் இடமாற்றம் அடையணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, என் வீடு இங்கே இருக்குங்க, ஆஃபீஸ் அங்கே இருக்குங்க, போயிட்டு வர்றதுக்கு 6 மணி நேரம் ஆகுதுங்க, நான் எங்கே டயர்டாயிருவேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் நம்ம வீட்டுக்கு நியர்பை ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். இல்லைனா நம்ம வீடை மாற்றிக்கிட்டு அங்கே போகிற மாதிரி இருக்கலாம்.
ம்.
ஏதேனும் ஒரு மாற்றம், ஒன்று நம்ம அங்கே போயிடுவோம், இல்லை தொழில் இங்கே அமைஞ்சிரும். அந்த மாதிரி இடமாற்றங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ராகு கேது பெயர்ச்சி இது. ப்ரொமோஷன்ஸ் அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு இது நல்ல சூப்பரான பீரியட். சரிங்களா?
சரிங்க சார். எல்லாமே சுபமா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் எப்படி இருக்க போகுது?
கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க 12ஆம் இடத்துக்கு தான் குரு வர. அப்படி இது பெரிய ஒரு யோக அமைப்பு கிடையாது.
ம்.
அதே நேரத்தில் ராகு கேதுக்கள் 2 8ஆம் அச்சுக்களில் தான் வராங்க. இது வந்து நம்ம ரொம்ப சூப்பர்னு சொல்லிட முடியாது, இருந்தாலும் சில விஷயங்களுக்கு நன்மையை தந்தே தீருவாங்க.
ம்.
அதில் முதல் அமைப்பாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வெளிநாட்டு வாசத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கார். ஸோ தாராளமாக என்ன சொன்ன மாதிரி ஊரை விட்டு ஓடுறதுக்கு இது நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு. நீங்கள் எப்படி வேணாலும் ஓடலாம், அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது, ஆனால் ஓடுவீங்க கண்டிப்பாக.
ம். ம்.
சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. ரெண்டாவது, நிறைய சுப விரயங்களை கொடுத்து அதன் மூலம் பொருட்சேர்க்கைகளை, வீடு வாங்குங்க, சொத்து வாங்குங்க, நகை வாங்குங்க, பொண்டாட்டிமார்கள்லாம் இப்போ அடிச்சாச்சும் வாங்கிடலாம், வாங்கி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டம் சுபவிரயங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகள்ல இருக்குங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடத்துல இருந்து அவர் தன்னுடைய 9ஆம் பார்வையை 8ஆம் வீட்டை பார்க்குறார். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நம்ம இன்னைக்கு ஊருக்கு போயிடுவோமோ, நாளைக்கு ஊருக்கு போயிடுவோமோ, விசா கன்ஃபார்ம் ஆகலையே, பர்மிட் கிடைக்கலையே, இல்லை பிஆர் கிடைக்கலையே அப்படிங்கிறவங்களுக்கு அது கன்ஃபார்ம் ஆயிரும். சரிங்களா? அதுக்கு இது ஒரு நல்ல சிறப்பான பீரியட். அப்படியே நம்ம ராகு கேதுக்கள் பக்கம் வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படையில் சொன்னோம்னா பெருசாக அவங்க நன்மையை செய்கிற அமைப்புகளில் இல்லை, ஓப்பனாக சொல்லணும்னா.
ம்.
ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு ரெண்டு விஷயத்தில் நமக்கு நன்மையை செய்வார். என்னென்னா, நம்ம அடுத்தவனை கெடுக்கிற வேலை யாராவது பார்க்குறாங்கன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சட்டத்துக்கு புறம்பா நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ குருவின் பார்வையில் அந்த ராகு இருக்கிறதுனால, சட்டத்துக்கு புறம்பா என்னெல்லாம் பண்ணி சம்பாதிக்கிறீங்களோ அந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்க, லைக் வந்து இந்த சாராயம் விற்கிறவங்க சம்திங் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள், அதை நான் நேர்மறையாக பகிரங்கமாக சொல்கிற மாதிரியான தொழில் யாரெல்லாம் பண்ண முடியாதோ, நான் இந்த தொழில் தாங்க பண்ணுறேன் அப்படின்னு என்னால் காலரை மடிச்சு விட்டுட்டு சபையில் சொல்ல முடியாது.
ம்.
அப்படிப்பட்ட தொழில் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நல்ல இன்கம் தர, அதுக்காக பண்ணுங்கன்னு அர்த்தம் இல்லை, அப்படி பண்ணுறவங்களுக்கு இது நல்ல இன்கம்மை தருவார் ராகு.
<laughs>
சரிங்களா?
ம். கெட்டது பண்றவங்களுக்கு கொஞ்சோண்டு காட்டி வைப்பார், சந்தோஷமா இருங்க அப்படின்னு.
இது காட்டி வைப்பார். ஆமாம், பின்னாடி ஜாதகம் கர்மாவை தரும், அது வேறு விஷயம்.
<laughs>
இவர் இங்கே சந்தோஷத்தை தருவார். சரிங்களா?
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த ராகு பயிற்சி இருக்குங்க.
சரி, அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் என்ன மாதிரியான அமைப்புல இருக்கு, எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு?
சரிங்களா? 1, 7 அச்சில் தான் ராகு கேதுக்கள் வராங்க.
ம்.
ஏற்கனவே அவங்களுக்கு அட்டமத்து சனி கடந்த சனி பெயர்ச்சியில் ஓகே.
ஆமா, அடிச்சு.
அதனால் வெளிப்படையில் நான் டு பி ஃப்ராங்காக சொல்லணும்னா, அட்டமத்து சனி ஜென்ம சனி நடக்கிற 2 ராசிக்காரங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஓப்பனாக சொல்லணும்னா வேலை செய்யாது. ஏன்னா நம்ம பெரும் பிரச்சனை இருக்கும்போது சின்னதாக டார்ச் லைட் வச்செல்லாம் அதை வந்து க்யூர் பண்ண முடியாது நம்ம. சரிங்களா? இருந்தாலும் ஒரு கிரகத்துக்குன்னு நம்ம சொல்லணும் இந்த பெயர்ச்சிக்கு அப்படின்னு சொன்னால், ராகு கேதுக்கள் பெயர்ச்சி கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு பாசிட்டிவாக இல்லை. ஆனால் குரு வந்து என்ன பண்ணுறாருனாங்க, 11ஆம் இடத்துக்கு வர்றார். குரு பகவான் தான் நன்மை செய்கிற வீடுகள்லேயே 11ஆம் இடம் தான் பலமான வீடு. ஆனால் அவர் என்னதான் முக்கி முக்கி ஏதாவது பண்ணாலும் ஒன்றும் பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை. அவர் என்ன பண்ணலாம் அதிகபட்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுவார். இந்த சிம்மராசிக்காரங்க அதிகமாக பாதிக்கப்பட போகிற விஷயங்களில் ஒன்று மன வாழ்க்கை.
ம்.
7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல சனி. சரிங்களா? கணவன் மனைவிக்கு இடையில பிரிஞ்சு ஓட வேண்டிய வாழ்க்கையை 7ஆம் வீட்டை குரு பார்த்து ஒரே வீட்டுக்குள்ளே அடிச்சுக்குங்க, நம்ம போயிட்டு ஊரில் மானத்தை வாங்க வேண்டாம் அப்படிங்கிற லெவலுக்கு அதை குறைப்பார்.
<laughs> ம்.
ஆனால் தடுக்க முடியாது அவரால், பாவம்.
ம்.
சரிங்களா? குறைப்பார். அதாவது வெளியில் நடக்க வேண்டிய சண்டையை 4 சவத்துக்குள்ளே நீங்கள் அடிச்சுக்கிட்டு உருண்டுக்குங்க, ஏதாவது பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி குறைச்சிருவார். ரெண்டாவது விஷயம், வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை, அதாவது யார் சிம்மராசிக்காரங்களோ அவங்களோட வாழ்க்கை துணை, அவங்களுடைய உடல்நிலை சிவியராக பாதிக்கப்படும் இந்த பீரியடில், அதை இவர் கட்டுப்படுத்துவார். இந்த 2 விஷயத்துக்கு சூப்பர். மூணாவது ஒரு விஷயம் என்னென்னா, ராகு கேதுக்கள்னாலையும் ப்ளஸ் சனினாலையும் அப்பப்போ பொருளாதார ரீதியாக நெருக்கடி, கடங்காரன் வீட்டு வாசல் வர்ற வரைக்கும் அந்த நெருக்கடியை கொடுத்து கடனை தீர்க்க மாட்டார் குரு. அந்த நேரத்துக்கு வட்டியை கட்டி இவனை எஸ்கேப் பண்ணி விட்டுருவார். சரிங்களா? அந்த நெருக்கடி நிலையில பொருளாதார ரீதியாக குரு உதவி பண்ணுவார். இந்த மூணை மட்டும்தான் குருவால் இப்போதைக்கு பண்ண முடியும். சரிங்களா? அதனை அடுத்ததாக கடன் வாங்கி கடன் வாங்கி சுபகாரியங்களை பண்ணி விட்டுருவாங்க. சரிங்களா? திருமணம் அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் நடந்துரும். ஆனால் என்ன ஒன்று கொஞ்சம் கடன் வாங்கி நடக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்துக்கிடணும்.
ம்.
சரிங்களா?
கஷ்டம் வரும்போ கொஞ்சோண்டு சந்தோஷம் வரும், என்ஜாய் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்ததா வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது?
ராகு கேதுக்கள் வந்து உண்மையிலேயே சூப்பரான ஒரு அமைப்புகளில் போய் அமர்றாங்க. குரு வந்து ஒரு நியூட்ரல்.
ம்.
உண்மையிலேயே வந்து 10ல் குரு வந்துட்டா பதவிக்கு இடர் அப்படிலாம் பஞ்ச் டயலாக் பேசுறது ஒன்றும் பிரயோஜனம் அப்படிலாம் ஒன்றும் வராது.
<laughs>
தசாபுக்தி இல்லாமல் இங்கே வேலையெல்லாம் போகாது. நம்ம அதை மனசில் வச்சுக்கணும்.
ம்.
ஒர்க்கில் ப்ரெஷர் தரலாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு முன்னாடி 6வது வீட்டில் நம்மால் ராகு போய் உட்காந்துருக்காருங்க, அப்படி எப்படி உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, நான் இருக்கேன் அப்படின்னு.
ம்.
6ஆம் இடம் ராகுவுக்கு மிக பலமான இடம்.
ம்.
6ல் ராகு அமர்றாருன்னா நம்ம முதல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவனுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அந்த பிரச்சனை தீந்துரும். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு போட்டிகள்லாம் ஜெயிச்சிருவாங்க, அல்லது போட்டியாளர்களை இல்லாமல் பண்ணிடும். சரிங்களா? அந்த மாதிரி அதாவது எப்பெல்லாம் ராகு 6ஆம் இடத்துக்கு போகிறாரோ நம் எதிரிகளை தொந்தரவு பண்ணி நம்மளை திருப்திப்படுத்துவார். சரிங்களா? இவன் தானே உன்னை தொழில் பண்ண விடாமல் பண்ணுறான், நாளைக்கு பேர் அவங்க கடையில் தான் ரைடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஒரு நல்ல ஏற்றத்தை இந்த ராகு கொடுப்பார்.
ம். <laughs> ம்.
இந்த ராகு எதெல்லாம் தீப்பார்னு சொல்கிறேன். கடனை தீப்பார், பொருளாதார நெருக்கடியை தீப்பார், நோய் தொந்தரவை தீப்பார், எதிரி பிரச்சனையை தீர்ப்பார், இதெல்லாம் தீர்ப்பார். கம்ப்ளீட்டாக தீர்த்துருவாரா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது. அதாவது இப்போ இப்படி வச்சுக்கோங்க, ராகு தீர்ப்பாரா குறைப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகம் பலமாக இருக்குது, நல்ல தசாபுக்தி போகுதுன்னா தீர்த்துருவார்.
ம்.
இல்லை ஜாதகம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, இல்லை நெகட்டிவாக போகுதுன்னா கண்டிப்பாக குறைச்சிருவார். அந்த மினிமம் ரிசல்ட் கிடச்சிரும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். ஜாதகம் தான் ஃபைனல். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு ராகு பயிற்சி ரொம்ப சூப்பரில் இருக்குங்க. 10ஆம் இடத்துல வர்ற குரு என்னங்க கொடுப்பார்? அப்போ அவர் எதுவும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலையை இவர் கொடுப்பார். ஆனால் 2ஆம் இடத்தை பார்த்து குரு தான் காசு கொடுப்பார். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் அவர் ஒர்க்கில் ப்ரெஷர் கொடுத்தாலும் நல்ல வருமானத்தை கொடுப்பார். 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அசட்ஸ் வாங்குறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் குருவின் பயிற்சினால கிடைக்கும்.
ம்.
சரிங்களா? அதே போல் தேக ஆரோக்கியத்தில் இருக்கிற தொந்தரவுகளை குருவும் 4ஆம் பார்வையாக, அதாவது 4ஆம் வீட்டை பார்த்து 7ஆம் பார்வையாக கட்டுப்படுத்திடுவார்.
ம்.
ஸோ உண்மையிலேயே உங்களுக்கு பலன் தரப்போகிறது ராகு தான். அவர் தர பலனில் வந்து இவர் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவி கொஞ்சம் வாசனையை அதிகப்படுத்திடுவோம் அப்படிங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இருக்குது.
சரி, அடுத்ததா வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் என்ன மாதிரியான ஹாப்பினஸையும் சங்கடங்களையும் தரப்போகுது சார்?
துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கண்ணை மூடிட்டு என்ன வேணால் சொல்லுங்கள், எல்லா பயிற்சியுமே வெரி குட்.
ம்.
சரிங்களா?
ஆ.
நீங்கள் ரிஷபத்துக்கு சொன்னோம் இல்லையா, அதை விட ஒரு படி இது சூப்பர். அந்த 2 ராசிக்காரங்கள்னு சொன்னோம் இல்லையா, அதில் இவங்க தான் ரொம்ப முதன்மையான ஒரு அமைப்பு.